Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத பலாபலன்கள் வருகின்ற இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசி, சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு, கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவானும், மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சொல்ல இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பத்தாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. ஸோ இந்த காலகட்டம் இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இரண்டு விதமான கிரக பயிற்சிகள் நடக்குது. என்னென்ன விதமான கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி பதினொன்னாம் தேதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி நடக்குது. அடுத்து ஐப்பசி பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி நடக்குது. இந்த பயிற்சிகளாலும் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்க இருக்குது, அதிசார பயிற்சியா இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவரும் என்ன விதமான மாற்றத்தை தர இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மகர ராசியை பொறுத்த வகையில நீண்ட நாட்களாகவே ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சாலும் சில பேருக்கு சரியா இல்லை அப்படிங்கிறது மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை ரொம்ப முக்கியம். ஆமா, கோச்சார கிரக நிலைகள் எவ்வளவு நல்லா இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சிறப்பா இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கிறதுல தடை தாமதங்கள் இருக்க செய்யும். இப்போ இந்த கோச்சார நிலைகள்ல எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ பார்ப்போம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையை நீங்க பார்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்துல வந்திருக்கிறார். அப்போ தொழில் வேலை வளர்ச்சி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி இருக்கும்? தடுமாற்றம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையை செய்ய முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க. வேலையில ஒரு குழப்பம் இருக்கும், வேலையில ஒரு நெருக்கடி இருக்கும், வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு தடுமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவது, தொழில் செய்யறவங்க இந்த தொழிலுக்காக திரிஞ்சு அலையிறோம். வேலை தொழில் வர பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கமிட்மெண்ட், பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள், பல்வேறு விதமான முடிவுகளை எடுத்து முன்னோக்கி செல்லையில அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படலை அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு பக்கம் குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே நெருடலாக இருக்குது. கூடுதலான பேச்சு, கூடுதலான விவாதங்கள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நேரடியாக கேது பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை ராகு ராகு இங்கே கேதுவும் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, ராசிக்கு இரண்டு எட்டில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் ஒரு சின்ன பாதிப்பை கொடுக்குது. வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், குழப்பங்கள் அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுமா, முன்னேற்றம் காணலாமா அப்படின்னா இந்த ஐப்பசி மாசத்துல ஒரு நல்ல மாற்றம் இருக்கு. முதல் மாற்றமே உங்களுக்கு என்ன ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலையில ஏற்கனவே இருக்கவங்களுக்கு வேலையில ஒரு நல்ல பாராட்டு, அங்கீகாரம், ஆமாம், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து பாருங்க, தொழில் செய்கிறவங்க, தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு புது தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு, பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்து குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் எப்படி இருக்க போகுது? குடும்ப வாழ்க்கையில இருந்த நெருடல்கள், சிக்கல்கள்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையக்கூடிய நல்ல காலகட்டம் இது. ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில நல்ல விஷயங்களை, சிறப்பான நிகழ்வுகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. படிப்புல நல்லா ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து உறவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உறவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக நீங்க போக வேண்டிய அவசியம் இருக்குது. மூன்றாவதாக பார்க்கையில சீனியர் சிட்டிசன்ஸ், வயசானவங்க, கொஞ்சம் வயது மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து புதுசா முதலீடு செய்யணும், முதலீட்டு முறை வருமானம் அப்படிங்கிறத செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முதலீடு பண்ணுங்க. ஐப்பசி பதினேழுக்கு மேல பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு. தொழில் முதலீடுகள் லாபகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரம். சுபகாரிய விருப்பம் உடையவர்களாகவும் அதே நேரத்தில் தைரியம் உடையவராகவும் அதே நேரம் பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த வளர்ச்சி, கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ரியல் எஸ்டேட், இடம், வீடு, பூமி வாங்குறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம். அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள், நல்ல வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அடுத்து பாருங்க, திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப சிக்கனவாதியாக இருக்கக்கூடிய, மகிழ்ச்சியான சுபாவம் கொண்டவராக இருக்கக்கூடிய, மன உறுதி உடையவராக இருக்கக்கூடியவராகவும், அதே போல நல்ல குணங்கள் நிறைந்தவராகவும் இருக்கக்கூடிய, தர்ம சிந்தனை உடையவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்ப காலத்துல ஒரு விதமான தடுமாற்றம் இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்கு அவமானங்களை சந்திக்கிறது மாதிரி வரும். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, வளர்ச்சி, குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஐப்பசி பதினேழுக்கு பிறகு. அடுத்து பாருங்க, அவிட்டம் நட்சத்திரம். சுய மரியாதை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல வீர தீர செயல்கள் செய்யறது அப்படிங்கிறது உங்களால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்டவர். அதே போல நல்ல உழைக்கக்கூடியவர், செல்வந்தராகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை க முன்னெடுத்து செல்லக்கூடியவர், எந்த ஒரு விஷயத்தையும் தொழில் நுணுக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான இயல்பான குணம். ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னால அதோட சாதக பாதகங்கள், அதோட நுணுக்கங்கள்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அதில் ஈடுபடுவீங்க. அப்படிப்பட்ட திறமைசாலிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக வேலை, தொழில், பதவி உயர்வு, முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. பாராட்டுக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கமிஷன் தொழிலில் இருக்கவங்க நல்ல முன்னேற்றம், வியாபாரம் சார்ந்த துறைகளில் நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அரசு சார்ந்த தலையீடுகள், அரசு சார்ந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் முடியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.